வணக்க மக்களே, நான் VIGITHARAN. இன்றைக்கு என்ன பார்க்க போறோம்னு சொன்னா எல்லாருக்கும் தெரியும், ஒரு வீடு விற்பனைக்கு இருக்குன்னு சொல்லி ஒரு வீடியோ பதிவு போட்டிருப்பேன். நிச்சயமாக அதில் வீட்டில் விலை அதில் சொல்லாமல் தான் போட்டிருந்தோம். ஏன்னு சொன்னால் உரிமையாளருடைய நெறிப்படுத்தலின் கீழ் தான் அந்த வீடியோ பதிவு செய்யப்பட்டது. இது என்னுடைய வீடு இல்லை, தெளிவாக ஒன்று புரிஞ்சுக்கொள்ளுங்க. ஒரு சில நபர்கள் வந்து ஃபோன் பண்ணி இது எந்த வீடு போல என்னோட தர்க்கம் பண்ணுறீங்க, தயவுசெய்து அதில் சொல்லியிருந்தேன் என்னன்னு சொன்னால் இதுதான் நிலவரம், நீங்கள் ஃபோன் நம்பர் போட்டிருக்கோம், உங்களுக்கு விரும்பினவர்கள் மட்டுமே ஃபோன் பண்ணுங்கன்னு சொல்லி நான் அதில் தெளிவாக சொல்லியிருந்தேன். ஆனால் தேவையில்லாத முறையில் வந்து ஃபோன் எடுத்து தர்க்கம் பண்ணுறீங்க. இப்போ என்ன பிரச்சனைன்னு சொன்னால் இது என்னுடைய வீடு கிடையாது, தெளிவாக ஒன்று புரிஞ்சு கொடுங்க. நீங்கள் வீடு பார்க்குறதுக்கு உரிமையாளரை சந்திக்கும் போது நீங்கள் தெளிவாக கேளுங்க. நான் வந்து காசுக்காக இந்த வீடு விற்பனை பதிவு நான் செய்யலை, நட்பு அடிப்படையில் தான் இந்த வீடு விற்பனை பதிவு செய்தேன் நான். ஏன்னு சொன்னால் அவர் வந்து எனக்கு ஒரு அவசர தேவை இருக்குது, என்னுடைய வீடை விற்பனை செய்ய முயற்சி செய்து வாரன், உங்களால் முடிஞ்ச உதவி செய்ய முடியுமான்னு கேட்டாங்க. நிச்சயமாக என்னுடைய யூடியூப் சேனலில் ஒரு பதிவு போட்டுக்கிறோன்னு சொல்லி தான் போட்டேன். நான் தெளிவாக வந்து புரிஞ்சு கொள்ளுங்க. அதன் அடிப்படையில் தான் அந்த வீடியோ பதிவு செய்யப்பட்டது. அது வந்து விலை என்னுடைய வீடு கிடையாது. நீங்கள் வந்து சில ஆட்கள் விலைக்கு தர்க்கம் பண்ணுறீங்க, இதில் விலையை சொல்லிடுறேன். அதில் விலை வந்து தெளிவாக ஒன்று புரிஞ்சுக்கொள்ளுங்க. அவங்க சொன்னதன் அடிப்படையில் வந்து ரெண்டு கோடியே எண்பது லட்சம் என்னுடைய யூடியூப் சேனல் ஊடாக என்னுடைய சப்ஸ்கிரைபர் அந்த என்ன சொல்கிறது அந்த வீடு நான் இந்த வீடியோ ஊடாக பார்த்துட்டு இந்த உங்களோட வந்து சந்திக்கிறேன்னு அவங்க சொன்னீங்கன்னு சொன்னால் இருபது லட்சம் ரூபா குறைச்சி விடுறேன்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ அவங்க சொன்னதை தான் இதில் நான் சொல்கிறேன். ரெண்டு கோடியே கிட்டத்தட்ட எண்பது லட்சம் சொன்னவங்க இருபது லட்சம் என்னூடாக போனால் அதில் வட்டி விடுவாங்க. அது மட்டுமின்னா தெளிவாக வந்து புரிஞ்சுக்கோங்க. குறைஞ்சது உங்களால் அவங்க ரெண்டு அறுபதுண்டா ஒரு ரெண்டு ஐம்பதுக்காவது பேச முடியும். அதன் அடிப்படையில் வந்து யாரும் பிடிச்சிருந்தா மட்டுமே கால் பண்ணுங்க, பேசுங்க. அவங்களுடைய என்ன சொல்றது உரிமையாளருடைய உங்கள் ஃபோன் நம்பரோ இல்லை அவங்கள தொடர்படுத்தி விட முடியும். அதை விட்டுட்டு நீங்கள் வந்து என்னோட தர்க்கம் பண்ணுறது சரியில்லாத முறை. என்ன சொல்லுங்க, அவங்க இடங்களை பொறுத்து தான் அந்த காணியின் விலை அமைப்புகள் யாழ்ப்பாணத்தில் காணப்படும். அதன் அடிப்படையில் வந்து நீங்கள் வந்து இடம் அயல் சூழலை வந்து பாருங்க. நான் திருப்பியும் சொல்கிறேன், சில நபர்கள் வந்து வீடு அப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு சொன்னீங்க. தயவுசெய்து சொல்கிறேன், நான் அதில் உத்தரவாதம் தந்தது ஒன்றே ஒன்று தான், தெளிவாக புரிஞ்சுக்கணும், அயல் சூழல். நிச்சயமாக திருப்பியும் நான் சொல்கிறேன், அயல் சூழலுக்கு நான் என்றைக்குமே உத்தரவாதம் உங்களுக்கு தர முடியும். அதன் அடிப்படையில் தான் நான் சொல்கிறேன். வீடு வந்து நேரடியாக பாருங்க. அதில் வந்து ஒரு வீடை ஒழிச்சு உங்களுக்கு பேக்காட்டி விற்பனை செய்யணும்னு நினைச்சிருந்தா அந்த வீடை வந்து முழுமையாக உங்களுக்கு வீடியோ பதிவு செஞ்சிருக்க மாட்டோம். வீடை எடுக்கணும்னு நினைக்கிறவர்கள் வந்து வீடை நேரடியாக வந்து பாருங்க. பிடிச்சிருந்தா அவங்களோட விலை பேசி எடு எடுத்துக்கொள்ளுங்க. இல்லாட்டி இந்த போன் எடுத்து தர்க்கம் பண்ணாங்க, தயவு செய்ய சொல்கிறேன், போன் எடுத்து தர்க்கம் பண்ணுற அளவுக்கு இப்போ எந்த வீடு கிடையாது. அதை தெளிவாண்டு புரிஞ்சுக்கொள்ளுங்க. அப்போ நீங்கள் வந்து என்னோட வீடு விலை தர்க்கத்துக்கு ஈடுபடுறது எந்த விதிய பிரயோசனமும் கிடையாது. அதன் அடிப்படையில் வந்து நான் அவரோட பேசுகிற அளவுக்குன்னு சொன்னால் உங்களுக்காக பேச முடியும். அவர் இருபது லட்சம் தான் குறைக்கிறேன்னு சொன்னார். சரி, ரெண்டு அறுபதுன்னாலும் சொல்லி இன்னொரு நீங்கள் வந்து அவரோட பேசும்பொழுது இன்னொரு பத்து குறைச்சா கூட ரெண்டு கோடியே ஐம்பது லட்சத்துக்கு இறுதியாக எடுக்க முடியும்னு சொல்லி நான் உங்கள்கிட்ட ஒரு ஒரு பேச்சா சொல்கிறேன். நிச்சயமாக உங்களுக்கு வீடு எடுக்கணும்னு நினைக்கிறவர்கள் வந்து எடுத்துக்கோங்க, அதை தான் நான் சொல்ல முடியும். இதை விட்டுட்டு நம்ம வந்து எங்களோட நீங்கள் தர்க்கம் பண்ணுறதை தயவு செய்து நிறுத்திக் கொள்ளுங்க. ஃபோன் நம்பர் போட்டது உண்மையாக முக்கியமான தேவைகள் இருக்குது, வீடு தேவைகள் இருக்கிறவர்கள் வந்து ஃபோன் பண்ணலாம் வந்து. ஆனால் விலையை வந்து நீங்கள் நிர்ணயிக்கிறீங்க. அடுத்து நீங்கள் இந்த விலைக்கு எடுக்கணும் இந்த விலைக்கு எடுக்கணும்னு சொன்னால் புரியல எனக்கு. ஒன்று உரிமையாளர் தான் விலையை நிர்ணயிப்பாங்க, நுகர்வோர் வந்து எடுக்கிறேன்னா வேண்டிக் கொள்ளலாம், இல்லைன்னா விட்டுட்டு போயிடுவாங்க. அதுதான் விருப்பம். நீங்கள் சில நபர்கள் வந்து விலையை அவங்கள தீர்மானிக்கிறாங்க, இந்த விலைக்கு தான் எடுக்க முடியும். அப்படி இது எங்கட வீடு கிடையாது, இன்னொரு உரிமையாளர்கிட்ட வீடு வந்து நம்ம வந்து விலையை நிர்ணயிக்க முடியாது. அதாவது தெளிவாக வந்து புரிஞ்சுக்கணும், உங்களுக்கு விளங்கும்னு நினைக்கிறேன். அதன் அடிப்படையில் வந்து இது எனக்கு விளம்பரம் வந்து சரி ஓகே நம்மளும் இதில் ஒரு முயற்சி செய்து பார்ப்போம்னு சொல்லி தான் இந்த வீடியோ பதிவு செஞ்சது. இப்போ நாம் வந்து இந்த சேனலில் வந்து விளம்பரம் பார்த்துருப்பீங்களா? இல்லை. இது ஒரு நட்பு ரீதியாக சரி ஓகே நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம்னா முதல் திறமை இவ்வளவு குழப்பம் வந்து எனக்கு புரியவே இல்லை. என்னை பொறுத்த மட்டும் அயல் சூழலுக்கு திருப்பி நான் உத்தரவாக இருந்தாரன். முடிஞ்சால் அந்த வீடு பிடிச்சிருந்தா நீங்கள் வீடு வீடை வந்து நேராக பாருங்கள். சில நீங்கள் சொல்கிற விடயங்கள் எல்லாம் காலம் கடந்து போனால் எந்த வீடும் ப பழைய வீடாகத்தான் தெரியும். வீடு நேராக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அயல் சூழல் வீட்டு அமைப்பு எல்லாம் பார்த்துட்டு பிடிச்சிருந்தா எடுக்கக்கூடிய மாதிரி தான் இருக்குது. நிச்சயமாக எல்லாமே நம்ம வந்து டிசைட் பண்ண முடியாதுல்ல. இப்போ நீங்கள் ஒரு இடத்துக்கு வரும்பொழுது அந்த இடம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். அதன் அடிப்படையில் வந்து வந்து நேராக வந்து பாருங்கள். பார்த்துட்டு பிடிக்கிறது பிடிக்காதெல்லாம் உங்கள் அது உங்கள் தனிப்பட்ட விருப்பம். என்னை பொறுத்த மட்டும் உங்களுக்கு உங்களால் முடிஞ்சால் ஒரு தடவை வந்து ட்ராவல் பண்ணி பாருங்கள். பார்த்தீங்கன்னா ஓகேண்டா ஓகே, இல்லைண்டா ஓகே. இப்போ நாங்கள் வேறு டைம் வற்புறுத்தி விட விற்க போகிறது இல்லை தானே, அதுக்காக வந்து ஃபோன் எடுத்து தர்க்கம் பண்ணாங்க. விலை எப்படி நிர்ணயிங்கன்னா இது என்னுடைய வீடு கிடையாது, தயவுசெய்து சொல்கிறேன், வீட்டு விலை திருப்பியும் சொல்லிட்டேன். இதை விட எதுவுமே எடுத்து ஃபோன் பண்ணி விலைக்காக யாருமே என்ன சொல்கிறது மெசேஜ் போடுறீங்க விலையை போடுங்கன்னு சொல்லி இல்லை, தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. விலை இதுதான் விலை, இந்த விலையை சொல்லிட்டேன் உங்களுக்கு. என்ன சொல்கிறது, இது ஃபோன் பண்ணுறவர்கள் வந்து வீடு எடுக்க போகிற ஐடியா இருந்தால் உரிமையாளருடைய நம்பர் தேவைன்னா மட்டுமே ஃபோன் பண்ணுங்க. தயவுசெய்து யாரையும் நாம் வந்து மனசு நோவுற மாதிரி இந்த வீடியோ பார்த்துட்டு மன்னிச்சுக்கோங்க. இதுதான் உண்மை. சில நபர்களிடத்தை என்னோட ஃபோன் பண்ணி அவங்க என்ன சொல் மனசுல வச்சுக்கிற விலையை வந்து எங்கள் மீது திணிக்க முற்படுறீங்க. இது என்னுடைய வீடு கிடையாது, நான் உரிமையாளர் கிடையாது, உரிமையாளர் வேறு. நான் வந்து இடையில அவர் நட்பு ரீதியாக இந்த வீடியோ பதிவு செய்ய முடியுமான்னு சொன்னால் கேட்டார். நீங்கள் நினைக்கலாம் இவர் நீங்க போய் சொல்கிறாருன்னா நீங்கள் வீடு இப்போ அவரோட பேச வரும்பொழுது அவர்கிட்ட கேளுங்க, அவர் இதன் காசு வேண்டி தான் இந்த வீடியோ பதிவு செஞ்சாருன்னு சொல்லி அவர் சொல்லுவார். நட்புன்றதும் கிடையாது. சச்சிலா விற்பனை ஆனால் அவர் எதுவும் உதவி செய்கிறதா தெரியல. பட் இதுதான் நான் அவர் கேட்டதுக்கு நாங்கள் வந்து செய்த உதவி. புரியுதா? நீங்கள் என்னதான் முயற்சி கொண்டாலும் எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது. என்னை பொறுத்த மட்டும் நேர்மையாக பேசணும், நேர்மையாக வாழணும். என்னை பொறுத்த மட்டும் அந்த கருத்து நான் முன் வச்சது அயல் சூழல் உண்மையாகவே அது எனக்கு தெரியும் என்ற அடிப்படையில் அதுக்கு திருப்பி திருப்பி நான் சொல்கிறேன், உத்தரவாதம் நான் தர முடியும். அடிப்படையில் வந்து இந்த வீடியோ பதிவு செய்வதற்கான காரணம் சில நபர்கள் வந்து ஃபோன் பண்ணி தர்க்கம் பண்ணுறேன், அதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு செய்கிறேன். இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். பாய்.